இட்லி தோசைக்கு மாவில்லாத சமயத்தில் இந்த ஒரு டேஸ்டான டிஃபன் செஞ்சு சாப்பிடுங்க. இது கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த டிஃபன் பண்ணுறதுக்காக நான் வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு எடுத்திருக்கேன். 3 கப் அளவுக்கு வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட இது வந்து பார்த்திங்கன்னா 400 கிராம் அளவுக்கு வந்து அரிசி மாவு இருக்கும். இப்போது அரிசி மாவு சேர்த்துட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 400 கிராம் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதனால் 3 வெங்காயத்தை நல்லா பொடிசாக நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். இது கூட நல்லா பொடியாக நறுக்கின மல்லித்தழை, கருவேப்பிலை, பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இதில் முக்கியமான பொருள்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை தான். இந்த அடைக்கு வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை சேர்க்கணும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட இப்போ முருங்கைக்கீரை இல்லை. என் பையனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த அடை. இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. உங்ககிட்ட முருங்கைக்கீரை இருந்துச்சுன்னா ஸ்கிப் பண்ணாமல் முருங்கைக்கீரை சேர்த்துக்கோங்க. எப்போவுமே அடைக்கு வந்து உப்பு கொஞ்சம் கவனமாக சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி இதை வந்து நல்லா கலந்துருங்க. இது போல் நல்லா பெசரி பெசரி விட்டு நல்லா கலந்துருங்க. கலந்ததுக்கப்புறம் தண்ணி சேர்க்கணும். சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா இதை வந்து ரெடி பண்ணிடுங்க. கையில் வச்சு பிசைஞ்சிங்கன்னா தான் அந்த மல்லித்தழையும் அந்த அரிசி மாவும் ஒன்று சேர்ந்து நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடும்போது. இது போல் நல்லா கலந்துட்டு நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி உருட்டி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பக்குவத்துக்கு இருக்கணும். பெரிய ஒரு பால் சைஸ்க்கு எடுத்து உருட்டி ஃபஸ்ட்டே ரெடி பண்ணிக்கோங்க. தோசைக்கல்லை வந்து இடையில வந்து சூடு பண்ணிக்கலாம். இதை வந்து சேர்க்கும்போது, அடையை வந்து சேர்க்கும்போது தோசைக்கல் நல்லா ஹீட்டாக இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தோசைக்கல் வந்து நல்லா ஹீட்டானதுக்கப்புறம் உருண்டை எடுத்து அதில் வச்சு நல்லா தட்டுங்க. உங்களுக்கு வந்து தோசைக்கல்லில் வந்து தட்டுறதுக்கு வந்து முடியலை அப்படின்னா, சுற்றுருன்னு பயமாக இருந்துச்சுன்னா வாழை இலையில் வந்து தட்டிட்டு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இல்லைனா எண்ணெய் பாக்கெட் கவர் இருந்துச்சுன்னா அதில் கூட நீங்கள் வந்து தட்டிட்டு தோசைக்கல்லில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அடையை வந்து பாருங்கள், இந்த அளவுக்கு தட்டுனதுக்கப்புறம் நல்லா டேஸ்ட்டாக சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் நெய் சேர்த்துட்டு செய்யுங்க, சூப்பராக இருக்கும். நெய்யோடைய வாசனை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த அடை சாப்பிடும்போது. நெய் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி திருப்பி திருப்பி ரெண்டு சைடும் வேக விடுங்க. நல்லா கார்னர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பொன்னிறமாக நல்லா வெந்திருக்கு பாருங்கள். அடை வந்து நல்லா முழுமையாக வேக விட்டுருங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்து சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங்கில் டீ போட்டு வச்சுக்கிட்டு கூட இந்த அடையை சாப்பிட்லாம். நல்ல ஒரு ஃபில்லிங்காக இருக்கும். கொஞ்சமாக மேலே நல்லா சூடான நெய் சேர்த்துட்டு இதில் வந்து நாட்டு சக்கரை தொட்டு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ருசியான இந்த டிஃபனை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் ஹோம் டூர் குக்கிங்க்கு உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. இதே மாதிரி சூப்பரான சிம்பிளான ஈஸியான ரெசிபியோடு அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன்.